ஓம் என்ற பிரணவத்தின் வடிவமாக நின்ற முருகன் தர்மத்தை நிலைநாட்டுபவனாகவும் நோய் தீர்க்கும் மருத்துவராகவும் சுயம்பு வடிவில் காட்சி தரும் திருக்கோயிலை பற்றியும் அங்கு தரப்படும் நோய் தீர்க்கும் எண்ணெயின் மகத்துவத்தை பற்றியும் இன்றைய சர்வம் பக்திமயத்தில் பார்க்கலாம்.
தமிழகத்தில் உள்ள கோவில்களில் கந்தன், வடிவேலன், கார்த்திகேயன், ஆறுமுகன், குமரன், குகன், சரவணன், சண்முகன், சுப்பிரமணியன் என்று அழகன் முருகன் பல்வேறு பெயர்களோடும் மயில், சேவல், யானை என தன் வாகனங்களோடு காட்சி தரும் முருகன் இக்கோவிலின் சுயம்பாய் எழுந்து பலிபீடமாய் காட்சியளித்து ஸ்ரீ கொளஞ்சியப்பர் எனும் பெயரோடு அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறார். உருவமும் அருவமும் கலந்த அருவுருவ திருமேனி கொண்ட முருகன் அருள்பாலித்து வரும் இத்திருத்தலம் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் நகருக்கு மேற்கே மணவாளநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் கொளிஞ்சிச் செடிகள் புதராய் மண்டி கிடந்த ஒரு இடத்திற்கு மேய்ச்சலுக்கு வந்த பசுமாடு தன் கால்களால் தேய்த்து பலிபீட உருவில் இருந்த கற்சிலையின் மேல் தானாக பால் சொரிந்தது. அனுதினமும் பசு பால் சொரிந்த அந்த இடத்தில் ஒரு பீடம் இருப்பதைக் கண்ட பொதுமக்கள் அதை வெளியே எடுத்து வழிபடத் தொடங்கினர். உருவ அடையாளம் இல்லாததால் அது என்ன தெய்வம் என தெரியாமல் வணங்கி வந்த நிலையில் இது அருவமாய் உள்ள ஆறுமுகப் பெருமான் என்று விருத்தாச்சலம் திருத்தல வரலாற்றில் விடை கிடைத்தது. அதன்படி விருத்தாச்சலத்தில் வீற்றிருந்த பழமலை நாதரை வணங்கி பாடாமல் சென்ற சுந்தரை வழிமறித்த முருகன் அவரின் தவறினை உணரச் செய்த வனப்பகுதி இதுதான் என்பதால் பசு பால் சொரிந்த அந்த பீடம் பரம்பொருளின் மைந்தன் முருகன் என்று முன்னோர்கள் கண்டுபிடித்து கோவில் அமைத்து ஸ்ரீ கொளஞ்சியப்பர் என்ற நாமத்தோடு முருகனை வணங்கி வந்தனர். பல நூற்றாண்டுகள் பழமையான கொளஞ்சியப்பர் கோவிலில் 2 தூண்களோடு காட்சி தரும் தோரண மண்டபமும் அதன் உள்ளே 5 நிலைகளோடு கூடிய ராஜகோபுரம் எழில்வுற அமைந்துள்ளது. கோவிலின் உள்ளே மூலஸ்தானத்தில் 3 அடி உயர பீட வடிவில் உள்ள கொளஞ்சியப்பருக்கு கிரீடம் சூடி வெள்ளியால் கண்ணமைத்து பீடத்தின் கீழ் முருகனின் 6 எழுத்து மந்திரமான சரவணபவ சடாச்சாரம் அமைக்கப்பட்டுள்ளது. முருகருக்கு அருகிலேயே சித்தி விநாயகருக்கும் தனி விமானத்தோடு கூடிய கருவறையில் பெரிய திருமேனியோடு காட்சியளிக்கிறார். அதோடு திருக்கோவிலின் தென்மேற்கு பகுதியில் ஒரு கருவறையில் இடுவனும் கடம்பனும் நின்ற கோலத்தில் காட்சி தருவதோடு நீண்ட தாடி வைத்துக் கொண்டு காட்சி தரும் முனியப்ப தனி சன்னதி கொண்டு நீதி கேட்டு வருவோருக்கு அருள்பாலிக்கிறார்.
இக்கோவிலில் 18 சித்தர்கள் மண்டபம் அழகுற அமைக்கப்பட்டுள்ள நிலையில் இங்கு நடுநாயகமாக முருகர் காட்சியளிப்பதோடு இக்கோவிலில் மான்கள், மயில்கள் முருகனை வழிபட்டுச் செல்கின்றன. கொளஞ்சியப்பரின் இக்கோவிலின் கொளஞ்சியப்பர் நீதிதேவனாக இருந்து நீதி வழங்கி வருகிறார் என்று தல வரலாறு கூறுகிறது. வீடுகளில் பொருள்கள் திருடு போய்விட்டாலோ அல்லது யாரேனும் வழிப்பறி செய்து அபகரித்து கொண்டாலோ அடிதடி தீங்கு போன்ற தேவையற்ற துன்பங்களை அனுபவிக்க நேர்ந்தாலோ நீதி வேண்டி காவல்துறை அல்லது நீதிமன்றத்திற்கு விண்ணப்பிப்பது போல பாதிக்கப்பட்டவர்கள் கொளஞ்சியப்பருக்கு விண்ணப்பித்து நீதியை பெறுகின்றனர். மக்கள் தங்கள் புகார்களை வேண்டுகோளாக ஒரு காகிதத்தில் எழுதி கொளஞ்சியப்பரை நீதிபதியாக கருதி சமர்ப்பிக்கின்றனர். கொளஞ்சியப்பர் நீதி தேவன் என்றால் நீண்ட தாடி வைத்துக் கொண்டு காட்சியளிக்கும் முனியப்பர்தான் அவரது விசாரணை அதிகாரி. முருகனின் உத்தரவின் பேரில் முனியப்பர் குதிரை மீது ஏறி சம்பந்தப்பட்ட ஊருக்கு சென்று உண்மை நிலவரத்தை முருகனிடம் சமர்ப்பிக்கும் போது அதன்படி கொளஞ்சியப்பர் நீதி வழங்குவார் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இத்தலத்திற்கு நம்பிக்கையோடு வரும் பக்தர்களுக்கு முருகன் நீதி வழங்குவதோடு வைத்தியராகவும் இருந்து பல குறைகளை தீர்த்து வருகிறார். இத்திருத்தலத்தில் ஒரு மண்டலம், அரை மண்டலம் என அவர் அவர்களுக்கு வசதிப்படும் நாள்கள் தங்கி கொளஞ்சியப்பரை தரிசிப்பதோடு அவரது சந்நிதியில் பூஜித்து வழங்கப்படும் வேப்ப எண்ணெயை பெற்று உடம்பில் பூசியும் அருந்தியும் பூர்ண குணமடைந்து செல்வதும் இத்திருக்கோவிலின் மகிமை என கூறுகின்றனர். கை கால்களில் வலி, காயம் மற்றும் பலதரப்பட்ட தோல் சம்பந்தமான தீராத நோய்களால் உலகமெங்கும் உள்ள பக்தர்கள் கஷ்டப்படும் நிலையில் இந்த ஆலயத்திற்கு வந்து திருநீர் கலந்த வேப்ப எண்ணெயை பெற்று நலமடைந்து வருகின்றனர். குழந்தை இல்லாதவர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறிய பின்னர் 90 நாள்களுக்கு ஆடைகளோ ஆபரணங்களோ திலகங்களோ அணிவிக்காமல் பின்னர் கொளஞ்சியப்பர் சன்னதிக்கு கொண்டு வந்து குழந்தையை முருகன் பாதத்தில் வைத்து பிரார்த்தனை நிறைவேற்றிய பின்னர்தான் ஆடைகளை அணிவிக்கின்ற வினோதமான வழிபாடு இக்கோவிலில் நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் தங்கள் நிலங்களில் நல்ல விளைச்சல் கிடைக்க இக்கோவிலில் வேண்டிக் கொள்வதோடு அறுவடைக்கு பிறகு வரும் பங்குனி உத்திர திருவிழா அன்று தாங்கள் விளைவித்த பயிர் விளைச்சலில் ஒரு பங்கினை கோவிலுக்கு கொண்டு வந்து பக்தர்கள் கூட்டத்திற்கு மேலே எறிந்து சூறை விடுதல் எனும் நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாத குறை, வழக்குகளில் சிக்கல், வீடு கட்ட தொழில் தொடங்க வேலை கிடைக்கவில்லை என்று பல்வேறு பிரச்சனைகளால் துன்பப்படும் பக்தர்கள் அதை விண்ணப்ப கடிதமாக எழுதி ஸ்ரீ கொளஞ்சியப்பர் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டு பிறகு அந்த கடிதத்தை முனியப்ப சந்நிதிக்கு எதிரில் உள்ள வேலில் கட்டி விடுவார்கள். இப்படி செய்த 3 நாள்கள் முதல் 3 மாதங்களுக்குள் தங்கள் வேண்டுதலை ஸ்ரீ கொளஞ்சியப்பர் நிறைவேற்றி அருள்கிறார் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக விருத்தாச்சலம் செய்தியாளர் சீனுதுரையுடன் கலைமாமணி நந்தகுமார்.